கோல்டு ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த புகையில இல்லை, புகையிலை அதான்
ஆ லேசாக பொடி அதான் கோல்டு பண்ணிட்டா என்ன விட்டு போச்சு போகுது.
பொடி. அதுக்கு கஷ்டம், கம்மி பண்ணிக்கலாம், பழகி போச்சுல்ல.
ம்
பாருங்க, கரெக்டாக முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஓடிடும் ஒரு மணி நேரம் கரெக்டாக. ஒருத்தருக்கு ஒரு மணி நேரம் சொல்கிறது தான் கரெக்டாக. ஐயா ஒரு மணி நேரம் பொறுமையாக என்னால் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக உடம்பு அப்படின்னு சொல்லிவிடுவேன் எல்லாருக்கிட்டையுமே. பொறுமையாக செய்யறதுக்கு ஒன்றும் ஐயா என்ன அதை பொறுமையாக நீங்கள் இருக்கிறீங்க, உங்களாட்ட பொறுமையாக இருக்க மாட்றாங்க ஒரு சில பேர்.
ம் என்ன பண்ணுறாங்க?
ஒரு லேடிஸ்லாம் பொறுமையாக ஓரளவுக்கு இருந்துடுறாங்க.
ம் ம்
வழி போனால் போதும் ஐயா, நீங்கள் பொறுமையாக செய்யுங்க ஏன்னா. ஐயா சீக்கிரம் முடிங்க, வேலை இருக்கு, நான் போகணும்.
அப்போ அது மாதிரி பண்ணினா உனக்கு எப்படி உடம்பு வந்து போகுது?
அதான் சொல்கிறேன்.
வந்து பிரயோஜனம் இல்லையே. சொன்ன மாதிரி இது வர்ம சிகிச்சை தான். அது வர்ம சிகிச்சை.
மரக்கருவி வர்ம சிகிச்சை,
ஆ வர்ம மரக்கருவி சிகிச்சை.
மரக்கருவி வர்ம சிகிச்சை உள்ள ஆரோக்கியமாகிடும் ஐயா. தூங்கினுக்கிற நரம்பெல்லாம் நல்லா லூப்ரிகேஷன் ஆகிடும்.
ஆ ஆ இது மாதிரி எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணணும்?
ஐயா மாதத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு ஒரு முறை பண்ணிட்டு ரெண்டு முறை பண்ணலாம். அதுக்கப்புறம் தேவையில்லை, நல்லா ஆயிடுச்சுன்னா தேவையில்லை.
தேவையில்லை. மாதம் ஒரு முறை பண்ணிட்டு ரெண்டு முறை.
ம் ரெண்டு முறை பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாதம் பார்த்துட்டு இப்போ நல்லா இருக்குதா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குதான்னு விட்டுடலாம்.
ஆ,
அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு கூட பண்ணிக்கலாம்.
ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு இன்னொரு வாட்டி பண்ணணும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் முரடாது, பிடி போடணும் அந்த இடம்.
எனக்கு தெரிஞ்சு இது எண்ணெய் தேய்ப்பாங்க, அது வேற.
அது வேறு, அது வேறு மசாஜ், ஆயில் மசாஜ் அது வேறு.
ஆ, ஊர் முழுக்க செய்வாங்களே.
அது போட்டு தட்டுவானுங்க உடம்பு.
ஆ
அதெல்லாம் தப்பான வைத்தியங்க ஐயா.
ஆ,
அந்த கால் கட்டுங்க, உள்ளங்கால் உள்ளங்கால் அப்படியே இருங்க, அப்படியே. ம் கை காலெல்லாம் உதறுங்க.
அவ்வளோதான்.